Hi friends, KRISHOBA Krishnan. Very good evening to all. இந்த வீடியோ பதிவில் நாம் வந்து பார்த்தோன்னா தேசிய கட்சிகள் அது சார்ந்து இருக்கக்கூடிய தகவல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு வந்து புக்கில் வந்து அந்த அளவுக்கு வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க டீட்டெயிலாக. ஸோ இந்த தேசிய கட்சிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா லாஸ்ட் குரூப் 4 எக்ஸாமில் கூட வந்து பார்த்தோன்னா இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. ஓகே, 2022 நடந்த குரூப் 4 எக்ஸாமில் கூட இந்த தேசிய கட்சி சம்மந்தமாக கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் கட்சி, தெலுங்கானா ராஷ்ட்ரிய சமிதி, அசாம் கன பரிஷத். ஓகேங்களா, இதனுடைய சின்னம் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. கட்சி, அதோடைய சின்னம். சம்டைம்ஸ் வந்து பார்த்தோன்னா அந்த கட்சி வந்து தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு கூட கேள்வியாக கேட்பாங்க. ஸோ இந்த வீடியோ பதிவில் ரொம்ப முக்கியமான தேசிய கட்சிகள் என்னென்ன, அதனுடைய சின்னம் என்ன, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அது தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு, இது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்தோன்னா பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா புக்கில் வந்து அந்த அளவுக்கு இதோட தகவல் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ப்ளஸ் இதில் இருக்கக்கூடிய இந்த நாலுமே வந்து நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா. ப்ளஸ் இந்த வீடியோ பதிவில் சொல்கிறதும் நீங்கள் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இந்த கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். அதுலேருந்து கேள்வி கேட்டாலும் நீங்கள் போட்டுடலாம். ஓகேங்களா.
வந்து தேசிய கட்சி அப்படின்றது என்ன அப்படின்னு ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்குவோம், சரிங்களா? ஸோ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா தேர்தலில், பொது தேர்தலில் லோக்சபா, அதாவது மக்களவை இடங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மக்களவை இடங்களில் 2% அவங்க வாங்கியிருக்கணும், சரிங்களா? அந்த 2%-உம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, 2%னா கிட்டத்தட்ட ஒரு 11 இடம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பர்சன்டேஜ்லையும் ஒரு 3 ஸ்டேட்டில், சரிங்களா, குறைஞ்சது ஒரு 3 ஸ்டேட்லேயாச்சும் அந்த 2% இடத்த அவங்க வாங்கியிருக்கணும், சரிங்களா? மக்களவை தேர்தலில், ஓகே, மக்களவை இடங்களில். ஸோ இந்த மாதிரி இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மக்களவை தேர்தல் இல்லை ஒரு சட்டப்பேரவை தேர்தலே வைக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்லேயாச்சும் 6% வாக்கு அவங்க வாங்கியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு ஸ்டேட்லேயோ இல்லை சில ஸ்டேட்ஸ்லேயோ 4 லோக்சபா இடங்களை அவங்க கண்டிப்பாக வின் பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஸோ அப்படி இருந்துச்சுன்னா அதுதான் என்னது தேசிய கட்சிக்கான தகுதியாக இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் தான் அதை என்ன பண்ணுவாங்கன்னா தேசிய கட்சியாக அங்கீகாரம் கொடுப்பாங்க, சரிங்களா? இப்போதைக்கு ஒரு 7 தேசிய கட்சிகள் இருக்குங்க, சரிங்களா? எட்டாவதாக ஒரு 2013 பார்த்தீங்க அப்படின்னா தேசிய மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்தை சின்னமாக வச்சு ஒரு கட்சி இருக்குது. ஸோ அது வந்து நமக்கு புக்லேயும் சரி ஒரு ரிட்டன் பூர்வமாகவும் இன்னும் சரி அப்டேட் ஆகலை, சரிங்களா? ஸோ இப்போதைக்கு நமக்கு 7 தேசிய கட்சிகள் தான், ஓகேங்களா? ஸோ நம்ம பார்க்கலாமா அது எப்போ ஆரம்பிச்சாங்க, என்ன சின்னம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்திய தேசிய கட்சிகள், சரிங்களா? கட்சியோட பெயர் என்ன அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ். நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ஆரம்பத்துல இருந்து ஃபெமிலியரான ஒரு கட்சி தான் தேசிய காங்கிரஸ். 1885, சரிங்களா? 85ல் 85ல் வந்து இது பண்ணாங்க. சின்னம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கை சின்னம், சரிங்களா? கை சின்னம். ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் அவர்கள் தான் நிறுவனாங்க. ஏஓ ஹியூம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. கம்யூனிஸ்ட்னா என்ன அப்படின்னா பொது உடைமை கட்சி, சரிங்களா? ஸோ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சினா இந்திய பொது உடைமை கட்சி. இதை 1925 வந்து தொடங்கினாங்க. இதோட சின்னம் பார்த்தீங்க அப்படின்னா சோளம், அதுக்கப்புறம் கதிரருவாள், சரிங்களா? இது ரெண்டு தான் வந்து அதோட சின்னமாக இருக்குது. இதில் முக்கியமானவர் யார் அப்படின்னா MN Rai. இதில் முக்கியமானவர்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவர் நிறுவனப்ப இவரும் இருந்திருப்பாரு, இவரோட சில பேர் சேர்ந்து இருந்திருப்பாங்க. ஆனால் இவர் தான் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அடிப்படையாக ஒரு இது ஆரம்பிச்சிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் முக்கியமானவர்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலேயே வந்து அடுத்ததான் வந்து ஒரு அப்டேட் மாதிரியான வேர்ஷன், அதாவது இதில் வந்து பிரிஞ்சதாக இருக்கலாம், ஸோ இதுல இருந்து அப்டேட்டாக இருக்கலாம். ஸோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, சரிங்களா? ஸோ வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதாவது மார்க்சிஸ்ட் பொது உடைமை கட்சின்னு கூட சொல்லுவாங்க. 1964 வந்து இது ஆரம்பித்தாங்க. இதை எப்படி இருக்கும் அப்படின்னா ஆல்ரெடி வந்து நம்ம கம்யூனிஸ்ட்டுக்கு என்ன சொன்னோம், சோளமும் கதிரருவாள்னு சொன்னோமா. இது எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த கதிரருவாள் மட்டும் முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் சுத்தியலும் நட்சத்திரமும் சேர்த்துக்கிட்டாங்க, சரிங்களா? சுத்தியல் நட்சத்திரம் சேர்த்துக்கிட்டாங்க, சோளத்தை விட்டுட்டாங்க. அது இதில் யார் முக்கியமானவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பூதிரி பட், சரிங்களா? நம்பூதிரி பட் அப்படின்றவர் தான் இதில் ஒரு முக்கியமான பர்சன் ஆரம்பிக்கும் போது இருந்தவர். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி. ஸோ பிஜேபி நமக்கு நல்லா ஒரு தெரிஞ்ச கட்சி தான். ஸோ இதுக்கு முன்னாடி லாஸ்ட் லைன் பாருங்களேன். ஸோ வந்து பாரதிய ஜனசங்கம் எனும் அமைப்பு பாரதிய ஜனதா கட்சியாக உருமாற்றம் அடைந்தது. ஃபஸ்ட்டு பாரதிய ஜனசங்கம்னு இருந்துச்சு, இப்போ வந்து அது பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு மாறிடுச்சு, சரிங்களா? இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா 1980ல், சரிங்களா? 1980ல் தாமரை சின்னம் நமக்கு தெரியும், சரிங்களா? ஸோ இதில் முக்கியமானவர் யாருன்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான், சரிங்களா? வாஜ்பாய் தான் அவங்கள வந்து நிறுவனத்தில் ரொம்ப முக்கியமான பர்சன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பகுஜன் சமாஜ் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி 84ல் வந்து ஆரம்பித்தாங்க, 1984, சரிங்களா? இதோட சின்னம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யானை, சரிங்களா? பகுஜன் சமாஜ் யானை சின்னம், சரிங்களா? இதை நிறுவனது யாருன்னா கன்ஷி ராம் அவர்கள், சரிங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா திரிணாமுல் காங்கிரஸ் 1998ல், சரிங்களா? இதோட சின்னம் பார்த்தீங்கன்னா பூ சின்னம். ஆக்சுவலி ரெண்டு பூ இருக்குங்க, ஒரு பெரிய பூ ஒரு சின்ன பூ பக்கத்தில் இருக்கும், சரிங்களா? ஸோ வந்து பூ சின்னம் இருக்கும். இதை நிறுவனது வந்து யாருன்னா மம்தா பானர்ஜி அவர்கள், சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், 3 ரோசஸ் ஞாபகம் வச்சுக்கலாங்க. திரிணாமுல் அப்படின்னா 3 ஞாபகம் வச்சுக்கோங்க, பூன்றது இருக்குது ரோஸு, ஸோ 3 ரோசஸ் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேசியவாத காங்கிரஸ் கட்சி 999ல் ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான இயருங்க ஆக்சுவலி. கார்கில் நிறையா வந்து இம்பார்ட்டண்டான விஷயங்கள் இந்த 999ல் நடந்திருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து தேசியவாத காங்கிரஸ் கட்சி சின்னம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடிகார சின்னம், சரிங்களா? முக்கியமானவர் யாருன்னா சரத் பவார் அவர்கள், அவர் தான் வந்து நிறுவனர், சரிங்களா? அதாவது நிறுவனப்ப இருந்தார், அதுலேயும் வந்து முக்கியமான பர்சன் அவர். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ வந்து எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். 7 இந்திய தேசிய கட்சிகளை பற்றி பார்த்தாச்சு, சரிங்களா? ஸோ மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.